அனைவருக்கும் வணக்கம். சென்ற வீடியோவில் காரைக்கால் அம்மையாருடைய வரலாறை சொல்லும்போது கடைசியாக அவங்க இறைவன்கிட்ட வேண்டி வரம் பெற்று தலைகீழாக கையால் கைலாசத்துக்கு நடந்து போகிறாங்கிறத பார்த்தோம். அந்த மாதிரி தலைகீழாக நடந்து வருவதை பார்த்த ஈசன் பெருமானார் அம்மையே வருக என அழைத்து வேண்டும் வரம் கேளுங்கிறார். அதற்கு அம்மையார், பிறவாமை வேண்டும் இறைவா, மீண்டும் பிறந்தால் உன்னை மறவாது இருக்க வேண்டும், உன்னை பாடி மகிழ வேண்டும், நீ ஆடும்போது உனது அடியின் கீழ் இருக்க வேண்டும் என்று வேண்டுகிறார். அவ்வாறே அருளிய இறைவன் அவருடைய திருத்தாண்டவத்தை காண்பிப்பதற்காக திருவாலங்காட்டுக்கு வரப்பணித்து அங்கு தன் திருவடி கீழ் என்றும் இருக்க அருளினார். இப்படிப்பட்ட அதிசயமான நிகழ்வை ஒட்டி அதன் மரபு சிறிதும் மாறாமல் ஆண்டுதோறும் ஆனி மாதம் பௌர்ணமி நாளில் மாங்கனி திருவிழா மிக சிறப்பாக நடைபெறுகிறது. 3 நாள் திருவிழாவாக நடத்தப்படுகிறது. முதல் நாள் புனிதவதியார் பரமதத்தரின் திருமணமும், இரண்டாவது நாள் மாங்கனி இறைத்தல் விழாவும், மூன்றாம் நாள் அம்மையார் கைலாசம் செல்லுதல் மற்றும் கைலைநாதர் அம்மையாருக்கு காட்சி தருதல் என 3 நாள் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. அதன்பின் தொடர்ந்து 27 நாட்கள் பல கலை நிகழ்ச்சிகளுடன் ஒரு மாத காலம் நடத்தப்பட்டு இந்த திருவிழா முடிவடைகிறது. 63 நாயன்மார்களில் அம்மையார் மட்டுமே அமர்ந்த நிலையில் இருப்பதை பார்த்திருப்பீர்கள். இவர் அற்புத திருவந்தாதி, திருவிரட்டை மணிமாலை முதலிய பதிகங்களை பாடியவர். அம்மையாரை ஈசன் வரவேற்று அம்மையே அமர்க என கூறியதனால் அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். இறைவன் மீது முதன் முதலாக பாடல் பாடிய முதல் பெண் புலவர் அம்மையார் ஒருவர்தான். முக்கணிகளில் ஒன்றான மாங்கனிக்கு முக்கியத்துவம் கொடுத்து விழா நடைபெறுவதும் உலகிலேயே காரைக்காலில் மட்டும்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. மாங்கனி இறைத்தல் அன்று சிவபெருமான் பிக்ஷாடனமூர்த்தி கோலத்தில் தேரில் வீதியுலா வருவார். அப்பொழுது சிறப்பு அம்சம் என்னவென்றால், மற்ற பூஜைகள் படைப்பது போல தேங்காய் பழம் இதெல்லாம் வைத்து படைப்பதில்லை. மாம்பழமும் பட்டு துணியும் பட்டு வஸ்திரமும் பூக்களும் மட்டுமே வைத்து படைக்கப்படுவது தனி சிறப்பு. மாங்கனியைத்தான் படைக்கிறார்கள்.
பல வேண்டுதல்காரர்கள் அந்த தருணத்தில் மாங்கனிகளை மேலிருந்து கீழே எறிகிறார்கள். அந்த பழத்தை பிடிப்பதற்கு கூட்டம் அலைமோதுகிறது. அந்த பழங்களை பிடித்து உண்டால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும் மற்றும் பிள்ளை பேரில்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் மற்றும் அனைத்து நலன்களும் கிடைக்கும் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை அப்பகுதியில் நிலவி வருகிறது. இப்படிப்பட்ட பேரும் பெருமையும் அந்த காரைக்கால் அம்மையாரின் வரலாற்றை நினைவு கூறும் விதமாக ஆண்டுதோறும் நடத்தப்படும் மாங்கனி திருவிழா, இந்த வருட திருவிழாவில் சில காட்சிகளை நீங்கள் இப்பொழுது கண்டுகளிக்கலாம். அமுது படையலுக்கு அடுத்த நாள், அதாவது மூன்றாவது நாள் விடியற்காலை அம்மையாரை வெட்டி வேர்களால் பேயுருவமாக அலங்கரித்து அம்மையார் கோவிலுக்கு தென்புறம் சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள விநாயகர் கோவிலிருந்து அதிகாலை 4 மணிக்கு தெருவில் உள்ள மின்விளக்குகளெல்லாம் அணைக்கப்பட்டு அம்மையாரின் பல்லக்கை தூக்கி பிடித்து ஊர்வலமாக சென்று அம்மையார் கோவிலின் எதிர்ப்புறம் அமைந்துள்ள கைலாசநாதர் ஆலயத்தை அடைவார்கள். உடனே அங்கு கைலாசநாதர் சர்வாலங்கார சுரூபியாக அம்மையாருக்கு பல்லக்கில் தரிசனம் தந்து அருளுவார். அதன் பின் அம்மையாரை சோமநாதர் ஆலயத்தில் தனியறையில் வைத்து பூட்டி விடுவார்கள். அந்த காட்சியை நாம் பார்க்க முடியாது. அதன் பின் அடுத்த வருடம்தான் அம்மையாரின் பேயுருவம் தாங்கிய உருவத்தை வெளியில் எடுப்பார்கள். இந்த சோமநாதர் ஆலயத்தில்தான் காரைக்கால் அம்மையாருக்கென தனி சந்நிதி உள்ளது. எல்லா நாட்களும் இந்த சந்நிதிக்கு சென்று அம்மையாரின் அருளை எல்லோரும் பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம்.